Hi hello friends, welcome to Shanthi's vlog. நம்ம விலாக்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி கிறிஸ்டியன்ஸ் முறைப்படி கிறிஸ்டியன்ஸ் எல்லாருக்குமே இன்றைக்கி ஆல் சோல்ஸ் டேங்க. அப்படின்னா கல்லறை திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் என்னோடய அம்மாவை அடக்கம் பண்ணியிருக்கோம். இது எங்கள் அம்மாவுடைய கல்லறை. அதுக்கு ஆப்போசிட்டில் மாமா, அம்மாச்சி, எங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் எல்லாரோடைய இதுவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. எங்கள் அம்மா வந்து ரொம்ப ரொம்ப பிளஸ்ஸுடுங்க. ஏன் அப்படின்னா இறந்ததுக்கப்புறம் சொந்த ஊர் இங்கே தான் வந்து அடக்கம் பண்ணுவாங்க நிறையா பேர் கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊரில். ஆனால் எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு ஆசைப்பட்டதுனால அவங்க ஆசையை நிறைவேற்றுற விதமாக அவங்க ஊர்லேயே அவங்களுக்கு ஒரு கல்லறை கிடச்சி அவங்க அம்மாவோடைய காலடியிலேயே கொண்டு போய் எங்கள் அம்மாவை அடக்கம் பண்ணிட்டோம். எங்கள் அம்மாச்சிக்கு பக்கத்துலேயே எங்கள் அம்மாவையும் அடக்கம் பண்ணிட்டோங்க. ஸோ எங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப பிளஸ்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வருஷத்தில் ஒரு நாள் எல்லோரும் ஃபேமிலியோடு சேர்ந்து இந்த மாதிரி சோல் டேயில் வந்து எல்லாருக்கும் மாலை போட்டு சின்னதாக ஒரு ப்ரே பண்ணி பூசையெல்லாம் வைப்பாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் எனக்கு போக முடியாத சூழ்நிலை. ஸோ எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் போய் இதை அட்டன் பண்ணி எல்லாமே பண்ணிட்டாங்க. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்குவோம்.